முருகனே செந்தில் முதல்வனே மாயோன் மருகனே ஈசன் மகனே ஒரு கை முகன் தம்பியே நின்னுடைய தண்டைக்கால் எப்பொழுதும் நம்பியே கை தொழுவேன் நான். ஓம் சாய்ராம். நற்பவி ஆறுமுகம் அருளிடும் அனுதினம் ஏறுமுகம். நான் மாரியம்மாள் சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பா முருகனோட அருளால பரிபூர்ண சந்தோஷத்தோட நீங்க எல்லாரும் இருக்கணும் அப்படின்றத நான் எப்பவுமே முருகனிடம் வேண்டிக்கிறேன். சரி, இன்றைய வீடியோ பதிவா நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நாம ஏற்கனவே இது சம்பந்தமான ஒரு பதிவு கொடுத்துருக்கேன். என்ன அப்படின்னா, ஆறு படை தலத்துக்குரிய திருப்புகழ்கள். நாம அந்த தலத்துக்கு நம்ம போறோம் அப்படின்னா கண்டிப்பா அந்தந்த தலத்துக்குரிய பாடல்களை நாம அங்க வந்து படிக்கிறது ரொம்ப சிறப்பானது அப்படின்னு வந்து ஆறு படை தலத்துக்குரிய திருப்புகழ் வந்து ஏற்கனவே நம்ம வந்து பதிவுகள் பார்த்துருக்கோம். பார்க்காதவங்களுக்கு கண்டிப்பா நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன், கண்டிப்பா போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சரி, இன்றைய பதிவா வந்து நம்ம என்ன கொடுக்க போறோம் அப்படின்னா, அதுக்கு அடுத்ததா இருக்கக்கூடிய நிறைய தலங்கள் இருக்கு இல்லையா, அந்தந்த தலத்துக்குரிய திருப்புகழெல்லாம் தேர்ந்தெடுத்து சொல்லணும் அப்படின்னு வந்திருக்கேன். ரொம்ப ரொம்ப பிரசித்தி பெற்ற திருக்கோவில்களோட வரிசையோட வந்திருக்கிறேங்க. அதனால பதிவானது கண்டிப்பா உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும். ஒரு நோட்டு பேனாவோட வந்து வீடியோ பதிவை பார்க்கறதுக்கு வந்திருக்கேன். அதே சமயம் வீடியோ பதிவானது உங்களுக்கு பயனுள்ளதா இருக்குன்னு நினைச்சிங்கன்னா கண்டிப்பா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. சரி, இப்போ நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். முருகப்பெருமானை அடியெடுத்து கொடுத்து அந்த புத்தகத்திற்கு திருப்புகழ்னு பெயர் வைத்ததும் முருகப்பெருமான் இல்லையா. இவ்வளவு சிறப்பு மிக்க இந்த திருப்புகழை நமக்காக எல்லா தலங்களுக்குமே சென்று எழுதி கொடுத்தது யாரு? அருணகிரிநாதர் இல்லையா. அவரை மனசார வேண்டிட்டு குருவுடைய அருள் இருந்தாதான் திருவருள் நமக்கு கிடைக்கும். குருவாக இருக்கக்கூடிய அருணகிரிநாதரை மனசார வேண்டிக்கிட்டு நாம இந்த பதிவுக்குள்ள போகலாங்க. அதாவது முருகப்பெருமான் வந்து ஒவ்வொரு தலத்துக்கும் வர சொல்லி அருணகிரிநாதருடைய தியானத்துல வந்து சொல்வாராம். அதன்படி ஒவ்வொரு தலங்களுக்கா சென்று அந்த தலத்துல இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய வீர தீரத்தையும் அழகான வந்து திருப்புகழ் வரிகளை வந்து கொடுப்பார். நிறைய வரிகள்ல சிவபெருமான் வருவாரு, பார்வதி தாயார் வருவாங்க, பெருமாள் வருவார், மகாலட்சுமி. அதாவது முருகப்பெருமானை நாம வழிபாடு செய்தோம் அப்படின்னா எல்லாரும், அதாவது முப்பத்து முக்கோடி தேவர்களும் இதுல அடங்கியிருப்பாங்க, மும்மூர்த்திகளும் அடங்கியிருப்பாங்க, முப்பெரும் தேவியர்களுமே வழிபாடு செய்ததற்கு சமம் தான் நாம முருகப்பெருமானை வழிபாடு செய்தா. ஒவ்வொரு திருப்புகழுமே அவ்வளோ அருமையா வந்து கொடுத்திருப்பாரு. அதை படிக்கும் போதே நமக்கு வந்து மனமகிழ்ந்து போயிடுவோம் இல்லையா. இந்த போல நம்ம நிறைய தலங்களுக்குரிய திருப்புகழ் எல்லாம் அருணகிரிநாதர் கொடுத்திருக்காரு. இப்போ நம்ம ஆறு படை தலத்துக்குரிய திருப்புகழ் எல்லாம் பார்த்துருக்கோம். நிறைய இருக்கு. ஒவ்வொரு தலத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு நூறு நூத்தி ஐம்பது திருப்புகழுக்கு மேலே போகுது. நான் வந்து ஒரு சிலர் தான் வந்து தேர்ந்தெடுத்து நம்ம கொடுத்துருக்கேன். இதையும் தாண்டி இன்னும் நிறைய திருப்புகழ் திருச்செந்தூருக்கே வந்து பார்த்தீங்கன்னா இரநூறு முந்நூறு திருப்புகழ்லாம் இருக்கு. ஆனால் நான் வந்து ஒரு அஞ்சாறு திருப்புகழ் தான் நம்ம படிக்கிறதுக்கு ஏதுவாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு சீர்பிரிக்கப்பட்டு கொடுத்துருக்கிறது ரொம்ப ஏதுவாக இருக்கும் நீங்கள் எல்லாரும் பாராயணம் செய்யறதுக்கு. இப்போ அதனுடைய வரிசையில ஏழாவது படையாக விளங்கக்கூடிய தலம் எது? எல்லாரும் கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மருதமலை தாங்க. மருதமலைக்குரிதான ஒரு திருப்புகழ், ரொம்ப ரொம்ப அரிதான ஒரு திருப்புகழ்னு சொல்லலாம். அதனுடைய வரிசையில வல்லக்கோட்டை. வல்லக்கோட்டையில வந்து பாத்தீங்கன்னா எம்பெருமான் ஏழு அடி உயரத்துல ராஜானுபாகுவா இருப்பார். இந்த தலத்துக்குரிய விசேஷம், வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில நம்ம வல்லக்கோட்டை முருகப்பெருமானை வழிபாடு செய்துட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பா ஒரு வாழ்க்கையில ஒரு வளமான வாழ்க்கை நமக்கு அமையும் என்பது சத்தியமான உண்மை.
அடுத்தபடியாக வடபழனி. வடபழனி பற்றி சிறப்பான உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்ல போகிறேன், அதனால அதுவுமே உங்களுக்காக காத்திருக்கிறேன். அடுத்தபடியாக குன்றக்குடி, வயலூர், அதுக்கு அடுத்தபடியாக வந்து பூம்பாறை தளத்துக்குரிய திருப்புகழ். பூம்பாறை வந்து ரொம்ப ரொம்ப ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு திருக்கோவில், ஒரு விஷயத்துக்காக வேண்டி, ஒரு வேண்டுதலுக்காக. அது என்னன்றதெல்லாம் நம்ம வீடியோ பதிவில் அடுத்தடுத்து அவங்களுக்கு அழகாக தெளிவான விளக்கத்தோடு கொடுக்க போகிறேன். அது மட்டும் இல்லை, ஒவ்வொரு திருப்புகழும் உங்களுக்கு அழகாக சீர்பிரிக்கப்பட்டு கொடுக்கறதுனால ரொம்ப ஏதுவாக இருக்கும். தாராளமாக நீங்கள் பாராயணம் செய்து முடிச்சிடலாம். நாம் இப்போ வந்து வேல் வகுப்பு வந்து ஒவ்வொரு பாடல்களாக நான் வந்து தினம் கொடுத்துட்டு இருக்கேன். இது முடிஞ்ச கையோட இந்த திருப்புகழ் எல்லாமே நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொன்னீங்கன்னா ஒவ்வொரு திருப்புகழுமே வந்து, ஏன்னா இது வரைக்கும் நான் வந்து இந்த நூற்றி எட்டு திருப்புகழை வராத திருப்புகழ் இதெல்லாம், அதனால இந்த திருப்புகழ் எல்லாமே ஒவ்வொரு நாள் ஒரு ஷார்ட் வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஏன்னா படிக்கிறதுக்கு இன்னும் கொஞ்சம் ஏதுவாக இருக்கிற மாதிரி நான் ஷார்ட் வீடியோவில் கொடுக்கட்டுமா வேண்டாமான்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதுக்கு ஏற்ற மாதிரி நான் வந்து வீடியோ பதிவு வந்து கொடுக்குறேன்றதே அன்போடு தெரிவிச்சுக்கிறேன். சரி, இப்போ நாம வந்து மருதமலை தளத்துக்குரிய திருப்புகழ் என்னன்னு பார்ப்போமா?
அதற்கு முன்பாக ஒரு தகவல் சொல்கிறேங்க. அதாவது நம்ம சேனல் எல்லாம் சாய் செயல் சேனல் சார்பாக ஒரு whatsapp குரூப் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கேன். இந்த குரூப் எதற்காக அப்படின்னா, இப்போ நான் வந்து திருப்புகழ்லாம் கொடுக்குறேன் இல்லையா, ஸ்க்ரீனில் வரும்போது உங்களுக்கு ஒரு சிலருக்கு நோட் பண்ணுறது கஷ்டமாக இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி நம்ம சேனலில் சொல்லக்கூடிய எல்லா தகவலுமே உங்களுக்கு அந்த whatsapp குரூப்பில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிடுவேன். உங்களுக்கு தேவைப்படுற இன்ஃபர்மேஷன் எல்லாமே நீங்கள் அதுலேருந்து எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் வீடியோ பதிவு இன்னும் ஒரு சிலர் வந்து என்னம்மா இன்றைக்கி வீடியோ போடலையா வரலையான்னு கேட்குறீங்க இல்லையா, அதனால் நான் போடக்கூடிய வீடியோ பதிவுகள் அனைத்தும் குரூப்பில் வந்து ஷேர் பண்ணப்படும். அதோட அந்த குரூப்புடைய லிங்க் வந்து இந்த வீடியோ பதிவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கம்யூனிட்டிலேயே நான் வந்து டேக் பண்ணி வைக்கிறேங்க. உங்களுக்கு வந்து இது கே இதன் மூலிமா வந்து கேலரியில் வந்து ஸ்டோரேஜ் அதிகமாகிறது அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. இது வந்து குரூப்புன்றதுனால உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. இந்த லிங்கை பயன்படுத்தி நீங்கள் எல்லோரும் நம்ம எல்லாம் சாய் செயல் குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிவிடுங்க. ஏழாம் படை வீடாக விளங்கக்கூடிய மருதமலையுடைய சிறப்பு என்ன தெரியுமா? மருதமலைகளால் சூழப்பட்டதுனால தான் மருதமலை என்ற பெயரே வந்ததுங்க. மருதமலைக்கு நீங்கள் வந்து பாருங்க, தீராத நோய்கள் எல்லாம் தீர்ந்து போக அப்படின்வாங்களே, அது சத்தியமான உண்மைங்க. அதாவது மருதமலைக்கு சென்றோம் அப்படின்னா தீராத நோய்கள் எல்லாம் தீர்ந்து போகும். அதோட ஆண் வாரிசு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் மருதமலையை போய் முருகப்பெருமானாக பார்த்து தரிசனம் செய்துட்டு வந்தோம் அப்படின்னா நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறும். இவ்வளவு சிறப்புமிக்க இந்த தலத்தில் அருணகிரிநாதரால் கொடுக்கப்பட்டுள்ள பாடல் வந்து எதிரிகளை வெல்லவும் முருகப்பெருமானோட துணை நமக்கு துணையாக நிற்கவும் இந்த திருப்புகழை பாராயணம் செய்யலாம். இந்த திருப்புகழுடைய முதல் வரி கடைசி வரியில் இருக்கக்கூடிய விளக்கம் சொல்கிறேன் கேளுங்க. திரிபுரம் அதனை ஒரு நொடி பொதிதனில் எரி செய்து அருளிய சிவன் பெற்ற செல்வமே, சிவன் செ அதாவது சிவபெருமானுடைய அழகிய செல்வமே. கடைசி வரியாக அடியவர்கள் வினையும் அமரர்கள் துயரும் அற அருளுதவும் பெருமாளே. அதாவது அமரர்கள்னா அசுரர்கள், அசுரர்களோட துயரத்தையே அறுத்த எம்பெருமானுக்கு நமக்கு இருக்கிற பிரச்சனையெல்லாம் ஒரு தூசு போல இல்லையா? அதனால தினம் தினம் மருதமலை முருகப்பெருமானை நினைச்சு இந்த திருப்புகழை பாராயணம் செய்தோம் அப்படின்னா எதிரிகளின் தொல்லையிலிருந்து என்றும் மருதமலை முருகப்பெருமான் நம்மை காத்து ரட்சிப்பார். அடுத்தபடியாக வல்லக்கோட்டை தலத்துக்குரிய திருப்புகழ் பார்க்க போறோம். இங்க முருகப்பெருமான் சுப்பிரமணியரா வள்ளி தெய்வானையோட அழகா ஏழு அடி உயரத்தில் கம்பீரமாக காட்சி கொடுக்கிறார். அதாவது இந்தியாவிலேயே கருவறையில் ஏழு அடி உயரத்தில் முருகப்பெருமானுடைய சிலை அமைக்கப்பட்ட தலம் அப்படின்னா வல்லக்கோட்டையை சொல்லலாம். இந்திரன் தான் இழந்த செல்வங்கள் அனைத்தையும் வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரில வல்லக்கோட்டை எம்பெருமான வழிபாடு செய்ததன் மூலமா அவர் இழந்த செல்வங்கள் அனைத்தும் வந்து பெற்றார். அதே போல நாமும் வெள்ளிக்கிழமை தோறும் வல்லக்கோட்டை முருகப்பெருமானை போய் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்தாலும் சரி, இல்லை நம்ம வீட்டில் இருந்தபடியே எம்பெருமானை நினைச்சு ஒரு நெய் தீபமானதை ஏற்றி அவருக்கு பன்னீர் ரோஸ்னா ரொம்ப விருப்பமானதான் பூக்களை கொண்டு அழகான அலங்காரம் செய்து நீங்கள் உங்கள் வீட்டில் இருந்தபடி இந்த திருப்புகழை பாராயணம் செய்து நீங்கள் வழிபாடு செய்யலாம். இதில் ரொம்ப அவசியமாக இந்த திருப்புகழோட சிறப்பு என்ன தெரியுமா? மனக்குழப்பம் நீங்கி மன அமைதி பெற இந்த திருப்புகழை பாராயணம் செய்யலாம். மன அமைதின்னு ஒன்று இருந்துட்டாலே நமக்கு எல்லா செல்வமுமே வந்து சேர்ந்துரும் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த திருப்புகழை வந்து நம்ம நூற்றி எட்டு திருப்புகழ் நம்ம கொடுத்துருக்கோம் புத்தகம், அந்த புத்தகத்திலே அறுபத்தி ரெண்டாவது பேஜில் வந்து இந்த திருப்புகழ் இடம் பிடிச்சிருக்குங்க. இது வரைக்கும் சீர்பிரிக்கப்பட்ட நூற்றி எட்டு திருப்புகழ் யாராவது வாங்காமல் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக வாங்கிக்கோங்க. இந்த புத்தகத்தின் மூலமாக முருகப்பெருமான் நம்மோடு எப்போதும் இருக்கிறத நீங்கள் உணரலாம். அடுத்தபடியாக மயிலம் தலத்துக்குரிய திருப்புகழ் பார்க்க போகிறோம். மயிலம் என்ற தலத்துக்குரிய சிறப்பு என்ன தெரியுமா? முருகப்பெருமானுடைய வாகனம் மயில் அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். சூரபத்மனை வதம் செய்ததும் அவனை ரெண்டா பிளந்து ஒரு பாகத்தை வந்து மயிலாகவும் ஒரு பாகத்தை வந்து சேவலாகவும் மாற்றினார். அதன் மூலமாக தான் முருகப்பெருமானுடைய வாகனம் மயில் என்பது நமக்கு தெரியும். ஆனால் சும்மா சாதாரணமாலாம் மயில் மீது முருகப்பெருமான் அமர்ந்துடல. சூரபத்மன் மிகப்பெரிய தவமே இருக்கிறாரு மயிலம் மலை மேலே. அங்கே வராக ஆற்றங்கரை ஓரமாக சூரபத்மன் நீண்ட தவம் புரிஞ்சு அதுக்கப்புறமா தான் மயில் வடிவமே எடுக்கிறார். அப்போது அதாவது மயிலமலை மீது முருகப்பெருமான் வந்து சூரபத்மனுக்கு காட்சி கொடுத்து அதன் பிறகுதான் மயிலை தன் வாகனமாக முருகப்பெருமான் ஆட்கொண்டார் என்பது தல வரலாறுங்க. அதாவது சூரபத்மனுக்கு முருகப்பெருமான் மயிலமலை மீது வந்து காட்சி கொடுத்து எப்படி அவருக்கான அருள்பாலித்தாரோ அதே போல நாமும் மயிலமலை முருகப்பெருமானை நினைத்து தவம் போல இருந்து இந்த திருப்புகழை பாராயணம் செய்தோம் அப்படின்னா முருகன் நமக்கும் காட்சி கொடுப்பார். நாள்தோறும் முருகன் அருள் பெறவும் வெற்றி பெறவும் மயிலம் தலத்துக்குரிய திருப்புகழ். அடுத்தபடியாக குன்றக்குடி வரம் வாங்கிய மயில் சாபமும் வாங்கியிருக்கு. அதாவது தனக்குள்ள நான் தான் பெரியவன், முருகனுக்கே நான் வாகனமா இருக்கின்ற ஆணவத்தை அழித்தாரு முருகப்பெருமான். அந்த ஆணவம் மயிலுக்குள்ள இருக்கிறதுனால நீ மலையாக கடவாய் அப்படின்னு சாபமிடுறாரு. மயிலுக்கு வந்த ஆணவத்தை அழித்து பின்பு மயில் மீது அழகாக கருணை கூர் முகங்களாரும் கரங்கள் பன்னிரண்டும் கொண்டு முருகன் அழகாக காட்சி கொடுக்கிறார். இதுல இன்னும் ஒரு சிறப்பு என்ன தெரியுமா? வள்ளி தெய்வானி அம்மாவும் மயில் மீதே காட்சி கொடுப்பாங்க இந்த தலத்துல. குன்றக்குடி முருகனுக்கு இன்னும் ஒரு சிறப்பு என்ன தெரியுமா? தோல் சம்பந்தமான நோய்கள் இருக்குது அப்படின்னா நீங்கள் குன்றக்குடி முருகப்பெருமான வழிபாடு செய்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த நோய்கள் அனைத்துமே விலகப்பெறும் என்பது ஐதீகம். கெட்ட எண்ணங்களை அழித்து கடவுளை அடையும் திருப்புகழ் அப்படின்னா குன்றக்குடி தலத்துக்குரிய திருப்புகழ். நம்முள்ள இருக்கக்கூடிய ஆணவத்தை அழிக்கிறது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா? அதை முருகப்பெருமான் நமக்கு சிறப்போடு செயலாற்றுவார். அடுத்தபடியாக பூம்பாறை, அதாவது கொடைக்கானலிருந்து ஒரு இருபது கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய பூம்பாறை தலத்துக்குரிய திருப்புகழ் பார்க்க போகிறோம். இங்கே குழந்தை வேலப்பரா முருகப்பெருமான் நமக்கு காட்சி கொடுக்குறாரு. அதாவது பழனிமலையில் நவபாசான சிலையை செய்த போகர் தான் பூம்பாறையில் உள்ள குழந்தை வேலப்பரை தசபாசானங்களால் செய்திருக்கிறாருங்க. போகரால் இரண்டாவது பாசான சிலை அப்படின்னா இந்த குழந்தை வேலப்பரை சொல்லலாம். குழந்தை வேலப்பர் அப்படின்னாலே இவர்கிட்ட கேட்கும் போதே ஒரு குழந்தைங்கிட்ட எப்படி விளையாடிட்டு தங்கம் செல்லம் அப்படின்னு நம்ம கேட்போம்ல, அதன்படி நம்ம இவர்கிட்ட நம்மளுடைய வேண்டுதலை வச்சா நிச்சயமாக நம்மளுடைய வேண்டுதலை அனைத்தையும் நிறைவேற்றி வைப்பார். அதோட குழந்தைங்கள் நோய் சம்பந்தமான ஆட்டிசம் அந்த மாதிரி சொல்கிறாங்களா, அந்த மாதிரி நோய்கள் சம்பந்தமான நோய்களை குணப்படுத்தக்கூடிய ஒரு எம்பெருமானா வந்து நம்ம குழந்தை வேலப்பர் திகழ்கிறார். அந்த தலத்துக்குரிய திருப்புகழா நம்மிடம் உள்ள கெட்ட சிந்தனையிலிருந்து விலகி முருகன் அருள் பெற இந்த பூம்பாறை தலத்துக்குரிய திருப்புகழ் பாராயணம் செய்யலாம். இந்த கெட்ட சிந்தனை இருக்குது பாருங்க, நமக்கு தேவையில்லாத எண்ணங்களை நமக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும். அது போன்ற சிந்தனையிலிருந்து மீண்டு வர நம்ம குழந்தை வேலை பெற மனதார வேண்டிட்டு திருப்புகழ் பாராயணம் செய்யலாம். அடுத்தபடியாக வயலூர் தலத்துக்குரிய திருப்புகழ், இது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். என்னால் பிறக்கவும் என்னால் இறக்கவும், நம்மளால் எதுவுமே இல்லை, எல்லாமே இறைவன் அருளால் தான் அப்படின்ற மாதிரியும் அருணகிரிநாதர் அப்படின்ற ஒருத்தரை இந்த அளவுக்கு பெரிய ஞானியாக்கிய வயலூர் எம்பெருமான் முத முதல்ல திருப்புகழ் எழுதுறதுக்கு வா அப்படின்னு அழைக்கப்பட்ட தலம் அப்படின்னா வயலூர் சொல்லலாம். நம்முடைய தலையெழுத்தை மாற்றக்கூடிய ஒரு வல்லமை கொண்ட திருத்தலம் அப்படின்னா வயலூர். அதனால் அந்த தலத்துக்கு போனால் கண்டிப்பாக என்னால் பிறக்கும் என்னால் இறக்கும் திருப்புகழை பாராயணம் செய்யாமல் வராது. அடுத்தபடியாக வடபழனி தலத்துக்குரிய திருப்புகழ். உங்களுக்கு ஒன்று தெரியுமா? வடபழனி தலத்துக்கு திருப்புகழ் கிடையாது. ஆமாங்க, ரொம்ப சர்ச் பண்ணி பார்த்ததுல நிறைய புத்தகங்கள் படித்ததன் மூலிமா தெரிய வந்தது என்னென்னா, வடபழனி தலத்திற்கு அருணகிரிநாதர் செல்லலை, அங்கே வந்து திருப்புகழ் ஏற்றப்படலை. ஆனால் நாம் பழனிக்கு சென்றால் நம்ம வந்து அவனிதனிலே பிறந்த திருப்புகழ் பாராயணம் செய்வோம் இல்லையா, அதே திருப்புகழை நீங்கள் வடபழனி சென்றாலும் பாராயணம் செய்யலாம். அதே பலன் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். ஏன்னா இங்கே வடபழனி ஆண்டவரை வந்து பிரதிஷ்டை செய்தது சித்தர்களால் செய்யப்பட்ட சிலைங்க அது. அதனால் எப்போவுமே வந்து சித்தர்களால் அவங்க கைப்பட வந்து அங்கே பிரதிஷ்டை செய்கிறாங்க அப்படின்னா ரொம்ப கூடுதல் விசேஷம் தான். திருப்பள்ளி எழுச்சியை பற்றி சொல்லவே வேணாம். காலை நேரத்தில் வடபழனியில் வந்து திருப்பள்ளி எழுச்சி அவ்வளோ விசேஷம். நம்மளோட வாழ்க்கையை மாற்றக்கூடிய, தலையெழுத்தை மாற்றக்கூடிய ஒரு தலம் அப்படின்னா வட வடபழனி தலத்தை வந்து சொல்லலாம். அழகான கம்பீரமான தோற்றத்தோடு பக்தர்களுக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னா ஓடி வர்றதுக்கு ஒரு காலை முன்பு எடுத்து வச்ச மாதிரி நிற்பாராம். அதான் வடபழனி தலத்துக்குரிய ஒரு மிகப்பெரிய ஒரு சிறப்பு முருகனுக்கு அப்படின்னா இதை சொல்லலாம். திருப்புகழ் ஓதுகின்ற அனைத்து இடங்களுக்கும் முருகப்பெருமான் வருவது சத்தியமான உண்மை. அதே போல் திருப்புகழ் வாசிக்கின்ற இடத்துலையும், அதாவது நம்மளுடைய உள்ளத்திலையும் முருகப்பெருமான் வாசம் செய்கிறாருங்க. திருப்புகழை என்றென்றும் ஓதிக்கொண்டே இருப்போம் அவருடைய திருவடியின் நிழலிலேயே.
என்னங்க, ஒரு ஏழு தளத்துக்குரிய நம்ம திருப்புகழெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம். இதில் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னா, இதை தாண்டி இன்னும் பல அற்புதமான திருத்தலங்கள்லாம் உண்டு. உங்களுக்கு இதை தாண்டி இன்னும் வந்து ஒரு சில தலத்துக்குரிய திருப்புகழ் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அடுத்து ஒரு இன்னொரு வீடியோ பதிவில் வந்து உங்களுக்காக திருப்புகழ் நான் அழகாக கொடுக்குறேன். இதில் இன்னொரு விஷயம் சொல்லட்டுமா? எந்த தலத்திற்கு சென்றாலும் சரிங்க, நீங்கள் இந்த ஒரு திருப்புகழ் மட்டும் பாராயணம் செய்யாமல் வரவே கூடாது. அது என்ன திருப்புகழ் தெரியுமா?
முத்தை தரு. ஏன்னா முருகப்பெருமானை முத்து என்று அடி எடுத்து கொடுத்து அற்புதமான வரிகளை கொடுத்த முருகப்பெருமானுக்காக எழுதப்பட்ட முதல் திருப்புகழ் இல்லையா? அதனால முத்தை தரு திருப்புகழை எல்லோரும் கண்டிப்பா பாராயணம் செய்யும். முத்தை தரு பத்தி திருநகையத்தை கிர சத்தி சரவண முத்துக்கொரு வித்து குருபர என ஓதும் முட்கட்பருமற்கச் சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவருள் முப்பத்து முருவர்க்கத் தமரரும் அடிப்பேன பத்து தலை தத்தை கனைதொடு ஒற்றை கிரிமத்த பொருதொரு பட்ட பகல் வட்ட கிருதியில் இரவாக பத்தற்கு ரத்த கடவே பச்சை புயல் மெச்சித்தகு பொருள் பச்சை துரச்சு தருவதும் ஒரு நாளே தித்தித்தைய ஒத்த பரிபுர நித்த பதம் வைத்த பைரவி திக்கொட்க நடிக்க கழுதோடு கழுதாத திக்கு பரி அட்ட பைரவ தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திர பவுரிக்கு திகடக என ஓதும் கொத்து பறை கொட்ட களமிசை குக்கு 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 புகை விக்க பிடி என முதுகுகை கொட்பற்ற நட்பற்றவனரை வெட்டை பலியிட்டு குலகிரி கொத்துப்பட ஒத்த பரவல பெருமாளே பெருமாளே பெருமாளே. இந்த திருப்புகழை பாராயணம் செய்யாம வரக்கூடாது, சரியா? இவ்வளவு சிறப்புமிக்க இந்த திருப்புகழை நாம ஓத ஓத பாராயணம் செய்ய செய்ய நம்முடைய வாழ்வும் முருகனுடைய அருளால பல ஏற்றங்களை காணும் என்பது வந்து சத்தியமான ஒரு உண்மையும் கூட. சரிங்க, இன்றைய பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வீடியோ பதிவுக்கு லைக் பண்ணி தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு அற்புதமான பதிவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். வேல்வேல் வெற்றிவேல், வேல்வேல் வெற்றிவேல், சுற்றி வந்து நம்மை காக்கும் சுப்பிரமணிய வேல். சத்தியமாவது சரவணபவே. ஓம் சாய்ராம்.